வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் குதிரைவாலி அரிசியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம நிறைய அரிசி வகைகளை வந்து தெரிஞ்சு வச்சிருப்போம். ஆனால் குதிரைவாலி அரிசி வகையா அப்படின்றதே பல பேருக்கு தெரியாது. மிகவும் சிறிய தானிய வகையை சேர்ந்திருக்கக்கூடிய இந்த குதிரைவாலி அரிசியிலையும் பல முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் அடங்கியிருக்கு. விட்டமின், தாதுக்கள், நார்சத்து, புரதம், கார்போஹைட்ரேட் என பல ஊட்டச்சத்துக்கள் குதிரைவாலி அரிசியில் இருக்கு. இரும்புச்சத்து, calcium, magnesium, phosphorus, vitamin B அடங்கியிருக்கக்கூடிய குதிரைவாலி அரிசி அவசியம் உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னா அதை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்பு வளர்ச்சி உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு குதிரைவாலி அரிசியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். குதிரைவாலி அரிசியில் பாஸ்பரஸ், சுண்ணாம்பு சத்து அதிக அளவில் காணப்படுது. இந்த குதிரைவாலி அரிசியை நம்ம சமைக்கும் பொழுது கால்சியம் சத்து அதில் இருக்கும் இல்லையா, அது வந்து பாஸ்பேட்டாக மாறும். இதனால் தினசரி குதிரைவாலி அரிசியை நம்ம சமைத்து சாப்பிடும்போது எலும்புகள் வலிமை பெறுவதோடு பற்களும் உறுதி பெறும், தசைகளும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவதால் பற்கள் வலுவிழந்து போவது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவும் இருக்காது. ஸோ வாய் சுகாதாரம் மேம்படுத்தப்படும், பற்கள் பன்மடங்கு வலிமை பெறும், தசை வளர்ச்சி வந்து இயல்பாகவே இருக்கும், தசைகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ நமக்கு வந்து வலிமையான தசை அமைப்பு வந்து இருக்கும். குறிப்பாக அந்த ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகளை நம்ம பலப்படுத்திக்கிறதுக்கெல்லாம் இப்போ இருந்தே குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூலமாக நம்ம கீழே விழுந்தால் கூட நம்மளுடைய எலும்புகள் வந்து ஃப்ராக்சர் ஏற்படாது. அந்தளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்கான எலும்பு அமைப்பை பெற்று உடலை எப்போதுமே ஆற்றலாக வைத்துக் கொள்ளலாம், வலுவாக வைத்துக் கொள்ளலாம். சர்க்கரை வியாதிக்கு மருந்தாக குதிரைவாலி அரிசி செயல்படுகிறது. பொதுவாக சர்க்கரை நோய் ஏற்படுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா அதிக அளவில் கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிறதால தான். ஸோ குதிரைவாலி அரிசியை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து கார்போஹைட்ரேட் கிடையாது. ஸோ இது வந்து கார்போஹைட்ரேட் அளவு குறைவாக இருக்கும். நார் சத்து, புரதச்சத்து தான் அதிக அளவில் இருக்கும். ஸோ இதுதான் நம்மளுடைய உடலை வந்து எப்போதுமே ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கான முக்கிய ஊட்டச்சத்துக்கள். ஸோ இன்று வந்து சர்க்கரை நோயாளிகள் பலர் வந்து அரிசி உணவுக்கு பதிலாக கோதுமை வந்து எடுத்துக்கிறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணப்படுறாங்க. ஆனால் கோதுமை காட்டிலும் குதிரைவாலி அரிசி தான் உடலில் அதிக அளவில் உடனே சர்க்கரையை வந்து சேர்க்காம பாதுகாக்கும். ஆகையால சர்க்கரை நோயாளிகள்லாம் நீங்கள் கோதுமையும் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம், அதில் எந்த விதமான தவறும் இல்லை. ஆனால் உடனே உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோல் ஆகிறதுக்கும் அந்த சுகர் பிரச்சனை வந்து நீங்கள் விடுபடுவதற்கும் குதிரைவாலி அரிசியும் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள முயற்சி பண்ணுங்கள். ஸோ இதன் மூலமாக உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோல் ஆகிறதுக்கும் நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து நீங்கள் விடுபடலாம். உங்களுக்கு இப்போ இருந்தே சுகர் ப்ராப்ளம்லாம் இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாலும் குதிரைவாலி அரிசி இப்போ இருந்தே உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது குதிரைவாலி அரிசி. குறிப்பாக நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வருவதற்கான காரணங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா போதுமான அளவு நீர் அருந்தாமல் இருக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் மல நார் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து வந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறது, நான்வெஜ் ஃபுட்ஸ்லாம் அதிகமாக சாப்பிட்றது, மாவுச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிறது, இந்த பானிபூரி, மசாலா போன்ற உணவுகள்லாம் தொடர்ந்து நம்ம எடுத்துக்கொள்ளும் போதெல்லாம் கடுமையான வயிறு சார்ந்த பிரச்சனை ஏற்பட்டு மலச்சிக்கல்லாம் ஏற்படும். ஸோ நீங்கள் நார்சத்து வளமான இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போதே மலச்சிக்கல் சரியாயிடும். குதிரைவாலி அரிசி எடுத்துக்கோங்க, அதில் நார்சத்து வளமான இருக்குது. நார்சத்தோட இரும்பு சத்தும் குதிரைவாலி அரிசியில் இருக்குன்றதால மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களாம் குதிரைவாலி அரிசியை தொடர்ந்து தங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டு வரும்போது நார்சத்து கிடைக்க ஆரம்பிக்கிறோம். அதே போல் உங்களுக்கு அந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், மூலம் சார்ந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து குதிரைவாலி அரிசியை கியூர் பண்ணிடும் அப்படின்றத ஆய்வுகளில் பரிந்துரை செய்கிறாங்க. ஸோ மலச்சிக்கல் பிரச்சனை கடுமையாக அவதிப்படுபவர்கள், வயிறு சார்ந்த பிரச்சனை தொந்தரவுகள் ஏதாவது இருக்குது அப்படின்னாலும் அதை கியூர் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். கண் குறைபாட்டை தடுக்கக்கூடியது குதிரைவாலி அரிசி. இன்றைய காலத்தில் பலருக்கும் கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டுடுச்சு. நிறைய வந்து புற ஊதா கதிர்கள் கண்களை தாக்கக்கூடிய அளவுக்கு ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறது, ஊட்டச்சத்து குறைவாக குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகள்லாம் எடுத்துக்கிறது, வெளியே போயிட்டு வரும்போது கண்களில் தூசி போடக்கூடிய அளவுக்கு அந்த கண்களை நம்ம பாதுகாப்பாக பாதுகாப்பாக பார்த்துக்காம இருக்கிறது, மாத வ வயசாகக்கூடிய நமக்கு அந்த முதுமை காரணம், மரபு வழி உள்ளிட்ட காரணிகள்லாம் நிறைய கண்கள் சார்ந்த பிரச்சனை ஏற்படுவதற்கு காரணமாக இருக்குது. ஸோ நம்ம வந்து பீட்டா கரோட்டின் சத்து இருக்கக்கூடிய குதிரைவாலி அரிசி நம்மளுடைய உணவுகள் எடுத்துக்கிட்டோம்னா இந்த பீட்டா கரோட்டின் நம்மளுடைய கண் குறைபாட்டை தடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. அதனால தினசரி குதிரைவாலி அரிசியை சமைத்து உண்டு வந்தும்போது கண் சம்பந்தமான குறைபாடுகள் நீங்கி பார்வை திறன் வந்து அதிகரிக்கும். மேலும் கண்களை சுற்றி இருக்கக்கூடிய கருவளையத்தையும் நாளடைவில் படிப்படியாக நீக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய குதிரைவாலி அரிசி. ஸோ அந்த பிளாக் பிம்பிள்ஸு, கண் கருவளையம், அந்த நம்ம கண் பார்வை வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்பட்டு கண் கருவளையம் ஏற்படும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி பிரச்சனையும் நமக்கு நாளடைவில் படிப்படியாக நீக்கக்கூடியது தான் அந்த குதிரைவாலி அரிசி. கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை குணப்படுத்தி கொண்டு கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் குதிரைவாலி அரிசி அதனால் நம்ம எடுத்துக்கலாம். உடல் எடை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கப்படுவதற்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். நம்ம உடல் எடையை முதல்ல குறைக்கணும்னா அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை முதல்ல சாப்பிட்றதை தடுத்துட்டு குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய ஆனால் அதே சமயம் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். அப்படிப்பட்ட ஒரு உணவு தான் குதிரைவாலி அரிசி. ஸோ நீங்கள் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ளும்போது அதில் இருக்கக்கூடிய புரதச்சத்து, மாவுச்சத்து, நார்சத்து, தாது உப்புக்கள் இது எல்லாமே உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கும், தேவையில்லாத கொழுப்புகள் உடலில் சேராமல் தடுக்கிறதுக்கும், ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு எனர்ஜியாக ஆற்றலாக மாற்றி கொடுத்து உங்களுக்கு உடல் எடையை வந்து குறைக்க வைக்கும். ஸோ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை அதுவும் வேகமாக குறைக்கணும், பக்க விளைவுகளே இல்லாமல் குறைக்கணும்னா ஸோ பசியை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கணும். குதிரைவாலி அரிசி சாப்பிடுங்க. கொஞ்சமாக சாப்பிடும்போதே பசி கண்ட்ரோலாக இருக்கும். உடல் எடையை குறைக்கிறதுக்கு குதிரைவாலி அரிசி உங்களுக்கு சிறந்த பங்களிப்பு செய்யும். நீர்க்கடுப்பு பிரச்சனைக்கு குதிரைவாலி அரிசி மருந்தாக செயல்படும். குதிரைவாலி அரிசி தொடர்ந்து உணவாக எடுத்துட்டு வரும்போது நீர்க்கடுப்பு பிரச்சனை வந்து நீங்கும். அதே சமயம் சிறுநீரை பெருக்குவதோடு உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற உப்புகள் மற்றும் கழிவுகளை அகற்றுவதற்கு குதிரைவாலி அரிசி உதவிகரமாக இருக்கும். மேலும் சிறுநீர் பாதையில் ஏற்படக்கூடிய புண்கள், கட்டிகளை அகற்றக்கூடிய திறன் குதிரைவாலி அரிசிக்கு உண்டு. ஸோ குதிரைவாலி அரிசி எடுத்தீங்கன்னா அந்த நீர்க்கடுப்பு பிரச்சனை நீங்கிடும். சிறுநீர் வழியாக நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத உப்புகள், கழிவுகள்லாம் வெளியேற்றப்படும். கழிவு நீக்க மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு குதிரைவாலி அரிசி அதனால ஹெல்ப் பண்ணும். ஸோ மலச்சிக்கல் தாண்டி செரிமான பிரச்சனை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை சரி பண்ணிக்கிறதுக்கும் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். குதிரைவாலி அரிசி தினசரி உணவுகளில் பயன்படுத்திட்டு வரும்போது நம்மளுடைய செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். மேலும் உடலை வந்து கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்வதற்கும் உதவிகரமாக குதிரைவாலி அரிசி இருக்கும் அப்படின்றத ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. அதே சமயம் முதியோர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள், சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், சாப்பிட்ட உணவு செரிக்காமல் இருக்கிறது, இது போல அத்தனை பிரச்சனைகளுமே குதிரைவாலி அரிசி சரி பண்ணிடும். ஆகையால எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நலமோடு இருக்கிறதுக்கு நம்ம குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். நமக்கு அனிமியா பிரச்சனை என்னன்றதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய ரத்த நாளங்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரத்த அணுக்கள் வந்து செல்ல ஆரம்பிக்கும். ஸோ அதில் ரத்த சிகப்பு அணுக்கள் வந்து குறையும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினோட அளவு குறையும். ஸோ அந்த அளவு குறைஞ்சிச்சு அப்படின்னா ஹீமோகுளோபின் நம்மளுடைய உடல் உறுப்புகளுக்கு போதுமான ஆக்சிஜனை சப்ளை பண்ணாது. இதனால் மயக்கம், உடல் சோர்வு, உடல் பலவீனம், தலை சுற்றல், குமட்டல், வாந்தி போன்ற உணர்வெல்லாம் ஏற்படும். இந்த மாதிரி அனிமியா பிரச்சனை எதுக்காக எதனால் ஏற்படுதுன்னா இரும்புச்சத்து குறைபாடாக தான் குறைபாடால தான் நமக்கு ஏற்படுது. ஸோ நீங்கள் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கோங்க. அதில் வளமான அளவில் இரும்புச்சத்து இருக்குது. அந்த இரும்புச்சத்து, புரதச்சத்து, நார் சத்துலாம் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது உங்களுக்கு போதுமான அளவுக்கு அந்த ஊட்டச்சத்து கிடைச்சது அப்படின்னா ரத்த சிகப்பணுக்கள் வளமான அளவில் உங்களுடைய ரத்தத்தில் இருக்கும். ஸோ அந்த லெவல் வந்து கரெக்டான லெவலில் இருக்கும்பொழுது ரத்த சிகப்பணுக்கள் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபின் உடல் உறுப்புகள் அனைத்துக்கும் ஆக்சிஜனை வந்து கரெக்டான லெவலில் சப்ளை பண்ணும். ஸோ நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருப்போம். அனிமியாவுக்கான அறிகுறிகள் நமக்கு எதுவுமே இருக்காது. சளி இருமல் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வாக அமையக்கூடியது குதிரைவாலி அரிசி. மழைக்காலங்களில் பெரும்பாலான மக்கள் சளி, இருமல், காய்ச்சல் போன்றவற்றால் பாதிக்கப்படுவாங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா உங்களுடைய உடலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நோய் தொற்று, பருவநிலை வந்து நிறைய சேஞ்சஸ் ஆகும்போது இம்யூன் பவர் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் வந்து சளி இருமலுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கோங்க. இதுவும் ஒரு வகையில் உங்களுக்கு வந்து தீர்வளிக்கும். சுவாச கோளாறு, மூச்சு திணறல், ஆஸ்துமா போன்ற பிரச்சனை உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலும் அதை சரி பண்ணிக்கிறதுக்கும் குதிரைவாலி அரிசி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இம்யூன் பவரை உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கும். அதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களுமே குணப்படுத்தப்பட்டு எந்த நோயுமே உங்களுக்கு அட்டாக் ஆகாது. சளி, இருமல், தலைவலி, காய்ச்சல் போன்ற பொதுவான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீங்கள் குணப்படுத்தி கொண்டு நலமோடு இருக்கலாம். தொடர்ந்து குதிரைவாலி அரிசி கொண்டு எடுத்துக்கொண்டு நலமோடு இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.